chennai அருகே கடலுக்கு மீன்பிடிக்க சென்று மூழ்கிய படகிலிருந்து மீனவர்கள் ஆறு பேரை மீன்வளத்துறை அதிகாரிகள் உயிருடன் மீட்டனர். chennai புதுவண்ணாரப்பேட்டை பூண்டி தங்கம்மாள் தெருவை சேர்ந்தவர் மனோகரன். இவர் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்னர் அதே பகுதியைச் சேர்ந்த ஐந்து பேரோடு கடலுக்கு மீன்பிடிக்க சென்றிருந்தனர். இந்நிலையில் அவர்கள் சென்ற படகு மூழ்கியதைத் தொடர்ந்து மீனவர்கள் ஒயர்லெஸ் கருவி மூலம் மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருந்த நிலையில் அவ்வழியாக வந்த மற்றொரு படகில் வந்தவர்கள் ஆறு பேரையும் மீட்டுள்ளனர். அவர்களது படகு முழுவதுமாக மூழ்கியது. இதுகுறித்து உயிர் தப்பிய மீனவர்கள் கூறுகையில், அதிகாரிகள் விரைந்து வந்திருந்தால் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்களது உடைமைகள் நீரில் மூழ்கியிருக்காது என வருத்தம் தெரிவித்தனர். மேலும் தங்களுக்கு தமிழக முதல்வர் நிவாரணம் தந்து உதவ வேண்டும் என கண்ணீர் மல்க கூறினர்.
ஆசை விஜய் லைன்ல இருக்க ஆசை விஜய்
வலை காலியே போகுது. அந்த வலையை கொடுத்தா வச்சுக்க அவங்க வச்சிடலாம்.
அரசாமலை யாரெல்லாம் இருக்கா? பெரிய போடு யாருன்னா இருக்கீங்களா? பெரிய போடு விநாயகா யாருன்னா லைன்ல இருந்தா வர சொல்லணும்.
சிவா, இந்த சாப்பிட வர வலையை வெட்டி விடு சிவா. இல்லை இன்ஜினியர் தூக்க முடியாது சிவா.
யாரும் வர மாட்டாங்க. டேய்.
அதுக்கே கவர் எடுத்துக்கிட்டு அவங்க ஒயர்லெஸில் கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க பக்கத்தில் கொஞ்சம் ஒரு பத்து பாயிண்ட் விளாட இருந்தாங்க. கடகடன்னு ஓடி வந்தாங்க. ஓடி வந்து இதெல்லாம் ஏற்றினாங்க. பொருள் எதுவும் காப்பாற்ற முடியல. எல்லாம் போட்டு
வலையோட போயிட்டு போட்டு
வலையை போட்டு
எல்லாம் ஃபுல்லாக நிறைய எல்லாம் ஃபுல்லு தண்ணியில் ஒன்றும் செய்ய.
அந்த இதுக்கு போட்டில் கட்டி போட்டு பெரிய போட்டு பெரிய போட்டு கட்டாயி அது உள்ள ஓடி
ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக இருந்தால் கூட ஆளுங்க உயிர் காப்பாற்று.
அப்படிதான் வந்து எல்லாம் உள்ள போயிட்ட பிறகு இந்த போட்டு ஓடணும்.
இவங்க அந்த பக்கத்துல இவங்க அங்க அங்க இருந்தாங்களா?
அந்த பக்கத்துல.
இவங்க பக்கத்தில் எங்க பக்கத்தில் நாட்டிகள் இவங்க ஒரு பத்து நாட்டிகள் பத்து நாட்டிகள் வந்து வந்தாங்க.
வந்து
மூணு இன்ஜின் அடிச்சு வந்தாங்க. மூணு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி வந்து எங்களை காப்பாற்றுறதுக்கோசம் வந்து எங்களை கூட கடை வந்து ஏற்றினாங்க. கண்ணு எல்லாம் போட்டு
எல்லாம் உள்ள ஓடி.
கொஞ்சம் உள்ள ஓடி கொஞ்சம் மலையாளம் வந்து மேலே வந்து அது அது கட்டி போட்டு பெரிய போட்டில் வேற ஃபைபரில் ஏறி நான் வந்தேன். வந்து பெரிய போட்டு எப்படி போகிறதுக்கு அதுவும் போயிடுச்சு.
இந்த சேதமடைந்த
உங்க போட்டு அது ஒரு இருபது லட்சம் ரூபாய் சேதமான பொருள் இருபது லட்சம் ரூபாய். முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை, இந்த மாதிரி இழப்பு இழந்தவர்களுக்கு நிவாரணம் பார்த்து செஞ்சு கொடுக்கணும். நான் நீங்க கொடுப்பாங்க ஐம்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய். இருபது லட்சம் ரூபாய் பொருள் நீங்கள் தான் பார்த்து எதாவது ஹெல்ப் பண்ணணும்.